ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பீன்ஸ் தேங்காய் பால் குழம்பு தான் பண்ண போகிறோம். இந்த தேங்காய் பால் குழம்பை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துடலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துடலாம். 2 பச்சை மிளகாவை கீறிட்டு சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட 2 தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து தக்காளியை நல்லா வதக்கிடலாம். இப்போ தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இப்போ இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற பீன்ஸை சேர்த்துடலாம். பீன்ஸை சேர்த்து கலந்து விட்டுடலாம். அரை மூடி தேங்காவை துருவி பால் எடுத்து வச்சுருக்கிறேன். ரெண்டாவது எடுத்த தேங்காய் பால் 1 கப் அளவுக்கு சேர்த்துடலாம். தேங்காய் பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு பீன்ஸை நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷமாக பீன்ஸ் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட முதலாவதாக எடுத்த நல்லா திக்கான தேங்காய் பால் 1 கப் அளவுக்கு சேர்த்துடலாம். சேர்த்து கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்டான பீன்ஸ் தேங்காய் பால் குழம்பு ரெடி. இந்த குழம்ப சாதத்தில் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.